வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
MotorVikatan நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து வீரராஜுங்க. நாங்கள் வந்து ஏமூரில் இருக்கிறோம். ஏமூர் கிராமம், கரூர் டிஸ்ட்ரிக்கு. நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். அதே மாதிரி விவசாயத்துக்கும் சரி, மற்ற நம்ம சொந்த உபயோகத்துக்கான வாகனங்களை நாங்கள் தேடும்போது எல்லாத்துக்கிட்டையும் நான் முத முத கார் வாங்குறப்ப விசாரிக்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவிலேயே ரோட் சேஃப்டியும் ப்ளஸ்ஸு எல்லா வகையிலையும், அதாவது இதுக்கு பேர் வந்து ப்ளஸர் காருன்னு சொல்கிறாங்க, மகிழுந்துன்னு. எல்லா வேலைக்கும், விவசாயத்தை வேலைக்காகட்டும், பயணம் செய்கிறதுக்காக மல்டிபர்பஸ் கார் அப்படிங்கிறதுனால எதுன்னு கேட்குறப்ப ரெண்டு வண்டி எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஒன்று வந்து பொலேரோ, ரெண்டாவது ஆப்ஷன் வந்து அம்பாசிடர் சொன்னாங்க. இதுக்கு ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு நான் கேட்கும்போது, இந்த கண்ணாடியில் இருக்கிற அந்த போஸ்ட் வந்து எந்த வண்டியிலலாம் நேராக இருக்கோ அப்போ வந்து அந்த வண்டியெல்லாம் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர் அப்படின்னு சொன்னாங்க. அது பொலேரோலையும் நல்லாயிருக்கும், இந்த வண்டியிலையும் நல்லாயிருக்கும். அதனோட பர்பஸ் என்னென்னா, இன்னும் முன்னாடி மூஞ்சி நீட்டிக்கிட்டு இருக்கிறதும் சரி, பேக்கில் இருக்கிறதும் சரி, ஒரு விபத்து ஏற்படும் போது வண்டி இப்படி தலைகளாக கிடந்தாலுமே உள்ளே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே எந்த சேஃபாக எல்லாம் சேஃபாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த இது. அதே மாதிரி இந்தியன் ரோடு, நம்ம ரோடுக்கு வந்து இப்போ தான் ரோடெல்லாம் மேம்பாடாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த மண் ரோடுகளில், அப்போ நம்ம தோட்டத்து நிலங்களில் உபயோகப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வண்டி வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து அதே மாதிரி நம்ம விவசாயத்துக்கும் ரொம்ப பயன்பாடு அதிகம். ஏன்னா திடீர்னு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்குகிறோம், அல்லது வந்து தீவன மூட்டை எடுக்கிறோம், மற்ற எல்லா விஷயம் என்னென்ன அரிசி மூட்டை எடுத்துகிட்டு வரீங்க எல்லாத்துக்குமே லோடு கேரி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் இது உபயோகமாகும். அதே மாதிரி வந்து பயணம் செய்கிறதுக்கு ரொம்ப அருமையான வண்டி. என்னென்னா சோபாவில் உட்காந்து எந்திரிச்சு வர மாதிரி இருக்கும். மற்ற வண்டியெல்லாம் வந்து இப்போ வந்து டெக்னிக்கல் சைடாக இப்படி வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி உள்ளே துணிக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை, நம்ம சோபாவில் உட்காந்து எந்திரிச்சு வெளியில் வர மாதிரி ஆனால் வடிவமைப்பு தான் பண்ணியிருக்காங்க. அதான் எல்லாத்துக்குமே உலகமே தெரியும், 100 சொச்ச வருஷங்களுக்கு மேலே இது வந்து போயிட்டுருக்குது. ஆனால் இதை மீண்டும் திருப்பி புல்லட் எப்படி வந்ததோ அதே மாதிரி மீண்டும் இது வந்து உருவாக்கமாகி இன்னும் மாடிஃபை பண்ணி வண்டி வந்தால் நிறைய பேர் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. அது எத்தனை லட்சமாக இருந்தாலும் கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்னென்னா, இது பக்கா ரோடு சேஃப்டி வண்டி, ரோடு சேஃப்டி. அதே மாதிரி ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு சொல்லுவாங்க. வண்டி ஓட்டுறவங்களுக்கான டெக்னிக்கல் சைடு என்னென்னா, இப்படி வந்து சீட்டில் உட்காரும்போது என்னென்னா, இப்படி உட்காந்திங்கன்னா சுற்றியும் பார்க்கறதுக்கான வடிவமைப்பு இது வந்து பக்காவாக இருக்கும். மற்ற வண்டியில் இப்படி எந்திரிச்சு இப்படி உள்ள முன்னாடி என்ன இருக்குது, ஒரு 10 அடிக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் இது நல்லாயிருக்கும். நல்லா உயரமாக உட்காந்து ரோட்டில் வந்து நல்லா பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான வண்டி. ஏன்னா அப்படியே உட்காந்து வாக்கில் எந்திரிக்கிறதுக்கும் மேலே ஏறி உட்காந்து இறங்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும் மற்ற வண்டிகளோட ஒப்பீடு பண்ணுறதுக்கு. இது வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மெக்கானிக் இல்லை, செலவு அதிகமாக விற்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் உண்மை தான். இருந்தாலும் இன்றைக்கி குறிப்பிட்ட மெக்கானிக்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் 2 பேர் இருக்காங்க, அவங்க ரொம்ப ரசித்து செய்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம கரூரில் வந்து கௌதமன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் எல்லாரும் வந்து வண்டி வாங்கி மெக்கானிக்கு நான் ஒரு ஆள் தான் வந்து வண்டியை வாங்கிட்டு நேராக அவர்கிட்ட போனாள் போய் அந்த மெக்கானிக்கை வந்து ஃபஸ்ட்டு பார்த்து அவர்கிட்ட வண்டியை கொண்டு போய் காட்டினது. ஏன்னா மெக்கானிக் முக்கியம் இல்லைங்களா, வண்டி வந்து பராமரிக்கிறதுக்கு மற்ற எல்லாத்துக்குமே. யாரை கொண்டு போய் நிறுத்தினாலும் அம்பாசிடராக நாங்கள் பார்க்குறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் ஒருத்தர் தான் மாடிஃபிகை எல்லாமே A to Z அவங்க பார்க்குறாங்க. டிங்கரும் கரூரில் காளியண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவரும் டிங்கர் ஒர்க்கும் பார்க்குறாங்க. ஆனால் இருக்காங்க. ஆனால் நம்ம தான் பொறுமையாக இருந்து அவங்கக்கிட்ட வேலை செஞ்சு நம்ம வண்டி எடுத்துக்கணும். அது ஒன்று தான் அதில் ஆப்ஷனை தவிர நம்ம போனோன்னே விட்டோன்னே எடுத்துகிட்டு வர மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் ஆட்கள் இல்லை, டெக்னிக்கல் சப்போர்ட்டில் ஆட்கள் இல்லை. கூட நம்மளும் ஹெல்ப் பண்ணி தான் அந்த வண்டியை இன்றைக்கி எடுக்கிற மாதிரி இருக்குது. மற்ற வண்டியெல்லாம் போன உடனே உடனே உங்களுக்கு எல்லாம் சர்வீஸ் சென்டரில் அவங்க இன்றைக்கி எல்லாம் ஆட்டோமேஷன் வச்சுருக்காங்க, அவங்க பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ இதில் வந்து பெருசாக குறைபாடு டிங்கரிங் சொல்லுவாங்க, பொறிஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மற்ற வண்டியோட எல்லா வண்டியோடும் ஒப்பீடு பண்ணிங்கன்னா காஸ்ட் வைஸ் வந்து ஒரு 1.25 லட்சத்துலேருந்து 1.5 லட்சத்துக்குள்ளே நல்ல வண்டியை வாங்கலாம். இன்னும் மேம்பாடாக நான் இருக்குது அப்படின்னா ஒரு 3 லட்சம் போட்டிங்கன்னா அருமையான வண்டியாக வாங்கலாம். ஆனால் மற்ற இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட் வண்டியோட ஒப்பீடு பண்ணும்போது 5 லட்சத்துக்கு கம்மியாக மேலே தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம இந்த வட்டி காசுலேயே இந்த வண்டியை ஓட்டிக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா மெக்கானிக்கல் சப்போர்ட் வேணும், அது மட்டும்தான் மிக முக்கியமாக இருக்குது. இந்திய அளவில் வந்து நிறைய அசோசியேஷன்ஸ் இருக்காங்க. அம்பாசிடர் குரூப் கேரளாவில் நிறைய பேர் இருக்காங்க, கல்கத்தாவில் இருக்காங்க, சென்னையில் கிடைக்குது. எல்லாருமே நாங்கள் இந்த அம்பாசிடர் குரூப்ஸு நிறைய இருக்காங்க. அவங்களோட இணைஞ்சிருக்கிறதுனால ஸ்பேர்ஸ் வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இன்றைக்கி ஆன்லைனில் நம்ம வாங்கிக்க முடியுது. எல்லாமே கிடைக்குது, எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஆனால் மார்ஜின் கம்மிங்கிறதுனால வைக்கிறதில்ல. இன்னொன்று, இவங்க வேணும்னே வந்து இந்த வண்டியை இது செலவு அதிகம் வரும், எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆயில் சர்வீஸுக்கு வந்து 2500 ரூபா மட்டும்தான் செலவாகும், வேறு எந்த செலவுமே ஆகாது. அப்புறம் எல்லா வண்டிக்கும் உண்டான ஸ்பேர்ஸு மற்றது எல்லாமே. ஒன்றே ஒன்று இந்த டிங்கரிங் ஒர்க்கு, அது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் ஒரு 50,000 செலவு பண்ணிங்கன்னா 50,000ங்கிறது அதிகபட்ச தொகை. நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரும்போது வந்து எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் இதுக்கு வராது. மிக அருமையான வண்டி இது. நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அது காலமே சொல்லிக்கிட்டு இருக்குது, அதுதான் உண்மை. அது இல்லாமல் இன்றைக்கி நிறையா யங்ஸ்டர்ஸ், இளைய தலைமுறை வந்து நிறைய விரும்புகிறாங்க, பழமை விரும்புகிறாங்க. இதில் வந்து என்ன சொல்லணும்னா, இந்த வண்டி ஒன்று மட்டும்தான், நீங்கள் எந்த வண்டியோட ஸ்பேர்ஸையும் நீங்கள் இதை வந்து மாடிஃபை பண்ணிக்க முடியும். புல்லட் ப்ரூஃப் ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து இதைத்தான் பண்ண முடியும். வேறு எந்த வண்டியும் பண்ண முடியாது. வேறு எல்லா வண்டியோட ஸ்பேர்ஸையும் இதோட நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்க முடியும்.
என்னென்ன ஸ்பேர்ஸ் எல்லாம் சொல்லு.
ஸ்பேர்ஸு வந்து நீங்கள் பவர் விண்டோஸு, மற்ற இன்ஜின் ஆகட்டும், இன்ஜின் வந்து எந்த வண்டி மீன்ஸ் என்னென்னா அந்த இசூஸ் இன்ஜின் தான் மாடிஃபை ஆகும். நம்ம வண்டியை பொறுத்தளவு வந்து இசூஸ் இன்ஜின் வந்து எண்டாஸோடையே வந்த வண்டி இது. எண்டாஸ் இப்போ எண்டாஸ் கொடுக்குறாங்களா என்னென்னு தெரியாது, ஆனால் எண்டாஸோடையே வந்த வண்டி. மொத்தத்துக்கு இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா ஸ்பீடு போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகும். 100 120ங்கிறது சர்வசாதாரணமாக போகும். மற்ற எல்லா வசதிகளும் சேஃபாகவும் இருக்கும். பிரேக் சைடு பிரேக் வந்து டிஸ்க் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங்கு எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லாம் லேட்டஸ்ட் வண்டிகள் என்ன இருக்குதோ அதெல்லாம் இருக்குது. இன்னும் நீங்கள் மேம்பாடாக வேணும், டெக்னிக் சைடு வேணும்னா நீ இதில் எல்லாமே ஆட் பண்ணிக்க முடியும், ஆட் பண்ண முடியும். இதனால் இதில் வந்து பெருசாக ஒன்றும் ரொம்ப டெக்னிக்கல் சைடாக ஒன்றும் இல்லை சார். இன்ஜினு, அதுக்கான டிரான்ஸ்மிஷனு பின்னாடி இருக்குது. இதில் ஸ்பேர்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியானதெல்லாம் இன்றைக்கெல்லாம் ரொம்ப இல்லை. எல்லாமே ரொம்ப ஒரு சாதாரணமாக இருக்கிறவங்க வாழ்க்கையில் வச்சு உபயோகப்படுத்தக்கூடிய வண்டி தான் இது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எக்ஸ்பென்சிவ்னு சொல்கிறது ஒரே காரணம் என்னென்னா மெக்கானிக்கல் சைடு வந்து சப்போர்ட் இல்லைங்கிறதுனால மட்டும்தான் இதை சொல்கிறாங்களே தவிர வேறு எந்த வகையிலையும் இதை நிராகரிக்க முடியாது. அதனால் வந்து அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் உங்கள் வண்டி ஒரு இடத்துல பழுதாயிருச்சு, ஒரு இடத்துல பிரேக் டவுன் ஆகுது அப்படின்னா அதுக்கான டெக்னிக்கல் சைடு வந்து அவங்க கம்பெனியிலிருந்து தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. யார் வேணாலும் பக்கத்தில் கொஞ்சம் பேசிக் தெரிஞ்சவங்கனால ஈஸியாக வண்டியை வந்து ரெக்கவர் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அது ஒரு விஷயம். எங்கேயும் வந்து அந்தளவுக்கு பெரிய அளவில் நம்ம நடுவழி நிறுத்திட்டு நம்மளை வந்து கைவிடாது இந்த வண்டியை பொறுத்தளவு. இந்த வண்டியோட வெயிட்டே 1.25 டன்னு. அதனால் வண்டியை வந்து நீங்கள் பயம் இல்லாமல் போகலாம். அம்பாசிடரில் போகிறவங்க வந்து மற்ற வண்டி மோதிரும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் பயமே வேண்டியது இருக்காது. ஏன்னா உள்ளே நல்லா ஸ்பேஸ் இருக்கும். எந்த வண்டி இதானாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பேசஞ்சருக்கு எந்த விதமான இதுவுமே இருக்குது. மற்றதெல்லாம் வந்து ஒன்லி பேசஞ்சர்ஸ் மட்டும்தான் போவாங்க, சொகுசுக்காக இருக்கும். இது அப்படி இல்லை, மற்றது லோடுக்காகவும் சொகுசு பயணத்துக்கு எவ்வளோ லாங் போனாலும் அசதியே இருக்காது. நல்லா அருமையான டயர்டு வராது, ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற வண்டி அதே மாதிரி பின்னாடி வந்து ஒரு அந்த காலத்துலலாம் உடம்பு சரியில்லாதவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் படுக்கிற மாதிரியான வசதிகள். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இல்லை சொல்ல வேண்டியது அப்படின்னா பாடி மெயின்டெனன்ஸு மற்றது எல்லாம் அது அப்புறம் மெக்கானிக்ஸ். நம்மளோட சர்வீஸ் எப்போ எத்தனை கிலோமீட்டருக்கு ஒருக்கா பண்ணுறோம் அப்படின்னா 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கம்பல்சரி வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணணும். 20,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா வந்து கியர் ஆயிலும் க்ரௌன் ஆயிலும் சேஞ்ச் பண்ணுவாங்க. இதை ரெண்டு இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ஜினை பொறுத்தளவு எந்த சிக்கலுமே இல்லாமல் அது பாட்டுக்கு எல்லா வண்டிக்குமே இதுதான் ப்ரொசீஜர், இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். அப்புறம் வந்து க்ரீஸ் அடிக்கணும். இதுக்கு க்ரீஸ் வந்து ஒவ்வொரு 2500க்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா க்ரீஸ் வந்து ஃபில் பண்ணணும். அப்புறம் ஏஸ் யூஸ்வலாக டயரு இதெல்லாம் அரைக்குது அப்படின்னா அதை திருப்பி மாற்றி போட்டுக்கணும். அவ்வளோதான் இதில் இருக்கிற மெயின்டெனன்ஸு. இருக்கிறதுலே இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் இருக்கிற ஒரு வண்டி இது ஒன்று தான். அதே மாதிரி இன்சூரன்ஸ் மட்டும் இது 2000 சிசிங்கிறதுனால 10,000 ரூபா வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் இது 2000 சிசி எபோ 2000 சிசிங்கிறதுனால. மற்றபடிக்கு சர்வீஸ் வந்து இந்த 5000 கிலோமீட்டர் ஓட்டுனீங்கன்னா வருது. அப்புறம் ஆஸ் யூஸ்வலாக ஸ்பேர்ஸ் போகிறது வந்து அதுக்கான எக்ஸ்பென்சஸ் எல்லா வண்டிக்கும் வருது, இதுக்கும் வருது, அவ்வளோதான். டயர் வந்து இது ரேடியல் டயர் தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. டயர் வந்து 40,000 கிலோமீட்டர் சாலிடாக வரும். MRF பொறுத்தளவு 40,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதுமானது. அவ்வளோதான். மற்றது ஒன்றும் பெரிய இதில் மெயின்டெனன்ஸ் இல்லை.
ஸ்பேர் அடிக்கடி போகும்.
ஸ்பேர் அடிக்கடி போகிறது அப்படிங்கிறது வந்து புஷ்ஷு இதெல்லாம் போகும் சார். புஷ்ஷு இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்பப்போ போக தான் செய்யும். ஓட்டுறதை பொறுத்து அவங்களோட தேவைகளை பொறுத்து இது போகுமே தவிர வேறு எந்த விதமான பெரிய அளவில் இருக்காது. எலக்ட்ரானிக், அதாவது எலக்ட்ரிக்கல், அதாவது அது பொறுத்தளவு ஒன்றும் பெரிய இதில் இதெல்லாம் இல்லைங்க. பல்பு போகும், அவ்வளோதான். பல்பு இதெல்லாம் போகும். மற்றபடி ஒன்றும் பெருசாக இதில் டெக்னிக்கல் சைடில் வந்து மைனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சாதாரண இன்றைக்கி பைக்கோட விலையே 1.25 லட்ச ரூபா வருது. இது வந்து மழைக்கு வெயிலுக்கு எதுக்கு வேணாலும் சேஃப்டியாக போய்க்கலாம். எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம வண்டி ஓட்டிக்கலாம். ஒரு 1.25 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் அப்படிங்கிறது வந்து அதுவும் ஃபுல் சேஃப் அண்ட் செக்யூர். என்ன இன்றைக்கி மாடர்னாக இருக்கிறவங்க வந்து நாகரீகம் கருதி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் ரொம்ப லேட்டஸ்ட்டு, நாங்கள் இது பழைய கார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேணால் அது அப்படி இருக்கலாமே தவிர இது மாதிரியான வாழ்வியலுக்கான கார் இது, அவ்வளோதான். வாழ்வியலுக்கானது. விவசாயம் செய்கிறவங்களுக்கு மற்ற எல்லாத்துக்கும் இதை ரொம்ப பிடிச்சிருக்கும். பழமை விரும்புகிறவங்கன்னு இல்லை, உண்மையே அதுதானே. பழமைங்கிறது என்ன, சரியான ஒரு விஷயந்தான் பழமைங்கிறது. எல்லாமே ரிசர்ச் பண்ணி அவங்க எல்லாமே தெளிவுபடுத்தி இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டாங்க, அதுதான் இது. அதை விட்டுட்டு நம்ம இன்னும் இன்றைக்கி வந்து எவ்வளோ ஸ்பீடுக்காக மற்ற டிசைன்ஸ்க்காக மற்றதெல்லாம் போகிறாங்க. மைலேஜ் பொறுத்தளவு 14 கிடைக்குங்க இதுக்கு. ஒரு லிட்டருக்கு வந்து 14 கிலோமீட்டர் வந்து கிடைக்கும் ஏசிக்கு, ஃபுல் ஏசிக்கு. அதில் ஒரு 2 கிலோமீட்டர். இன்னும் டக்கர் இன்ஜின் மற்ற இன்ஜினில் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும், 17 18லாம் கிடைக்கும். அதில் வந்து ஏசிலாம் இருக்குது, ஏசி கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் குறையும். இது வந்து இன்றைக்கி என்ன லேட்டஸ்ட் கார் இருக்குதோ அந்த புல்லிங் பவர், இசூஸ் இன்ஜினை பொறுத்தளவு புல்லிங் பவர் ஜாஸ்தி. அதே மாதிரி ஏசிக்கெல்லாம் அசரவே அசராது. G1 engine இதில் இருக்குது. C1லாம் கொஞ்சம் குறையும், முதல்ல C1லாம் இருந்தது, இப்போ வந்து G1 இருக்குது. அதனால் புல்லிங் பவர்லேயோ ஸ்பீட்லேயோ எந்த குறையுமே இருக்காது. 80 கிலோமீட்டர் ஸ்பீடுங்கிறது நார்மலாக நாங்கள் என்னோடய இது வந்து நான் 80 கிலோமீட்டர் நார்மலாக போயிட்டுருப்பேன். அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பீடும் போக மாட்டேன், ரொம்ப கம்மி, ஒரு 70 to 80 வந்து ஆவரேஜாக நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நான் இந்த கார் வந்து இப்போ ஒரு 13 12 13 வருஷமாக நான் வச்சுருக்கேன். கார் வாங்கினதுல அப்போ என்னோடய நண்பர்கிட்ட இருந்து இந்த காரை ஓட்டிக்கிட்டு இருன்னு சொல்லி கொண்டாந்து விட்டுட்டு போனார். அப்புறம் நான் அதை வச்சுட்டு இன்னொரு வண்டியும் அவர்கிட்ட இருந்தே நான் வாங்கி அதையும் இன்னொருத்தருக்கு சேல் பண்ணிவிட்டு, அதனால் அப்போ இருந்து இந்த வண்டியை தான் நாங்கள் வச்சிட்ருக்குறோங்க. மெயினாக வந்து டீசலுங்க. பெட்ரோல் வண்டியில் இன்றைக்கி இல்லை, ரொம்ப ரேரு. இது டீசலில் ஃபியூயலை பொறுத்தளவு டீசல் தான் இதுக்கு பாவிக்கிறாங்க. எங்களுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு மொத்தத்தில் வந்து எல்லா ஃபேமிலியிலும் விரும்புகிறத விட என்னோடய பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நாங்கள் இதை வச்சிட்ருக்குறோம். நான் வந்து ஒரு 2 லட்சம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஓட்டியிருப்பேன். நான் வந்து பெங்களூர் போகும், கன்னியாகுமரி போகும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி எல்லாமே ஓரளவுக்கு தமிழ்நாடு அதை எல்லாமே டோட்டலாகவே சுற்றி இருக்கிறோம். எங்கேயும் பிரேக் டவுனுக்குலாம் வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே நிற்காது, அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஹில்ஸு நான் ரொம்ப அதிகமாக ஓட்டினதில்லை சார், சும்மா சாதாரண இந்த ஹில்ஸில் தான் ஓட்டியிருக்கிறேன் நான். ஹில்ஸில் ஏறும், நான் இங்கே நம்ம சிவன்மலைக்கு மட்டும்தான் நான் ஓட்டியிருக்கிறேன். ரொம்ப ஹில்ஸில் நான் போனதில்லை. ஆனால் வந்து எல்லா வண்டியும் போகும். இது இந்த வண்டியில் சாதாரணமாக போகும் எல்லா பக்கமுமே. ஏசி பொறுத்தளவு எந்த வண்டியிலையும் இல்லாத ஒரு ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏசி வந்து சில்னஸ் பவர் வந்து 1 ஹவரில் உங்களுக்கு குளிர் எடுத்துரும். ஒரு 40 கிலோமீட்டர் பயணம் பண்ணுறதுக்குள்ள உங்களுக்கு சில்லிங் வந்து ஓவர் ஆகி போயிடும். அதுக்கான இதனோட செட்டப் எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது, டிசைனிங் எல்லாமே. ஏசி வந்து சூப்பராக இருக்கும். இதில் என்னென்னா, டோலில் போய் ஒரு தடவை டோலில் போய் இந்த வண்டி நம்பர் TDY அப்படின்னு இதுக்கான டெஃபினிஷன் தெரியல. டிடிஒய்னு என்ன இதை வந்து இப்போ அப்புறம் நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்போ வந்து எப்படின்னா, இப்போ மாகாணங்களாக பிரிச்சிருந்த காலங்களில் இது திருச்சியோட இது மெட்ராஸ்னே MD என்னென்னமோ வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த டிடிஒய்ங்கிறது வந்து திருச்சியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. அதனால் இது அந்த டிடிஒய் MDY அப்படிலாம் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் அந்த 4-5 மாகாணமாக பிரிச்சிருந்தாங்க. இப்போ தானே டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நம்பர் வந்துருச்சு இல்லைங்களா? அதனால் அது மாதிரி இருக்கும். எல்லோரும் போய் வண்டி நிறுத்தினா அந்த 90s கிட்ஸ்ன்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள 70s இருக்கிறவங்கள இந்த காரை ஒரு நிமிஷமாவது விசாரிக்காமல் இருக்க மாட்டாங்க. பெட்ரோல் பங்கில் எங்கே ஃபியூல் இதில் இப்போ எங்கேயாவது போய் டூர் நிறுத்தி இருக்கிற பக்கம் எல்லா பக்கமே பரவாயில்ல, நீங்கள் இந்த வண்டியை வச்சுருக்கீங்க, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி விற்றவங்களே வந்து ஈரோட்டில் ஒரு தடவை பார்த்துட்டு சுற்றி சுற்றி வந்து ரொம்ப பார்த்துட்டு பரவாயில்லைங்கண்ணா, நாங்கள் என்ன பண்ணி வச்சுருந்தோமோ அதே தான் நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால் வந்து நாங்கள் எந்த மாடிஃபிகேஷன் வாங்கினதுலேருந்து அப்படியே தான் இருக்குது. நான் பெருசாக ஆல்ட்ரேஷன்லாம் எதுவும் பண்ணல. அது என்ன அந்த வண்டி என்ன வந்ததோ அதே தான் ஓடிட்டுருக்குது. நான் வாங்கின மொதல் வாங்கின கார் இது ஒன்று தான், வேறு எந்த காருமே இல்லை. முதல்ல பொலிரோ தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு கொண்டாந்து ஓட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போனால் நான் அப்படியே மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஓனர் வந்து அம்பாசிடர் பொறுத்தளவு சார் ஓனர் கேட்கக்கூடாது, நீங்கள் மாடலும் கேட்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. இது வந்து 9வது ஆள் நான் இதுக்கு ஓனர். ஆனால் அம்பாசிடர் 1 2 ஓனர்னு இன்னும் இருக்காங்க. வண்டி இப்போ இன்னும் எங்கள் மெக்கானிக்கிட்டில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் மூணாவது ஓனரில் இருக்காங்க. இதில் வந்து ஓனர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. மாடலும் இது வந்து நீங்கள் கேட்டு மாடல் பார்த்தும் இந்த ஓனர்ஸ் கேட்டும் நீங்கள் இந்த அம்பாசிடரை பாவிக்க முடியாது. காரணம் என்ன, இது எல்லாமே பழைய லெஜெண்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? அதனால் வந்து நிறைய கைமாறி இருக்கும். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ மாடல் இது இருக்கிறதுலே லோ எண்டு ப்ரைஸ் இது தானே இருக்குது, வேறு எதுவுமே இல்லையே. 1.25 லட்ச ரூபா, 75,000 ரூபாயிலேருந்து கார் வாங்க முடியும். வெறும் 75,000 கார் வாங்க முடியும். நான் லாஸ்ட் இயர் ஒரு வண்டி கொடுத்தது வந்து 35,000க்கு தான் கொடுத்தோம். இதுக்கு கம்மி எந்த இன்றைக்கி வந்து யார் வண்டி தருவாங்க? லோன் வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் வண்டி கடன்லேயே வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு பைக்கோட காஸ்ட்டில் இந்த வண்டியை வாங்கி பாவிக்க முடியும். இப்போ என்ன கேரளா வண்டியெல்லாம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஜொல்லிக்கும் அப்படியே வண்டி எல்லாமே. என்ன வேணாலும் நீங்கள் உங்கள் ஆசையை இதில் நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு சட்டை எடுத்து பூ வாங்கி வச்சு பார்க்குறீங்களோ அது மாதிரி நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் இதை மாடிஃபை பண்ண முடியும். மற்ற வண்டியில் மாடிஃபை பண்ணால் அசிங்கமாக தெரியும். இதை பொறுத்தளவு நீங்கள் என்ன மாடிஃபிகேஷன் பண்ணிங்கனாலும் அழகுக்கு மெருகூட்டுமே தவிர இதாகாது. அது ஒன்று தான் ப்ளஸ்ஸு. நான் இந்த வண்டியில் செய்யாத வேலை இல்லை. ஆட்டுக்குட்டி வாங்கி உள்ளே ஏற்றிட்டு வந்திருக்கிறேன் ஏசி போட்டு. என்னோடய ஆசையாக இருந்த முதல்ல ஆட்டுக்குட்டி சந்தையில் வாங்கி உள்ளே படுதாவை போட்டு விரிச்சு விட்டு உள்ளே ஏற்றி விட்டு லாக் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். பின்னாடி ஆட்டுக்குட்டி மதுரையிலிருந்து 7 குட்டி 8 குட்டி ஏற்றுவோம் சார். பின்னாடி மதுரையிலிருந்து ஒரு தடவை பெரிய ஆட்டையே உள்ளே அந்த பின்னாடி ஒரு டிக்கியில் போட்டு வந்து, ஆனால் என்னென்னா அவர் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த டிக்கியில் அடைச்சிட்டிங்கன்னா அது வந்து உள்ளே எல்லா சர்க்குலேஷனும் இருக்கும், காத்தோட்ட வசதி இருக்கும், எல்லாமே இருக்கும் அதில். அது உயிரினங்கள்ங்கிறத நீங்கள் அதை பாவிக்க வேண்டியதே இல்லை. எல்லாமே நம்மளே மனுஷனே இருந்தாலும் அதில் வர முடியும் டிக்கியில், அந்தளவுக்கு தான் இருக்குது. இப்போ சீட்டை ஃபோல்ட் பண்ணிக்கிட்டோம்னா உள்ளே வச்சுக்கலாம். சீட்டு ஃபோல்டிங் டைப் இருக்குது. இது பக்கெட் சீட்டு, செமி பக்கெட் ரெண்டு இருக்குது. இப்போ நம்மளது வந்து செமி பக்கெட்டு, பேக்கில் சாஞ்சிக்கலாம், நல்லா படுத்துக்கலாம், வீட்டில் இருக்கிற மாதிரியே படுத்துக்க முடியும். எல்லோரும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். அல்லது ஒரு தடவையாச்சும் நீங்கள் அதில் பயணம் பண்ணி பார்த்து அதனோட எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணுங்கள். அப்போ தானே தெரியும் டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத வந்து நீங்கள் அந்த வண்டியில் வந்து பாவிக்கணும், பயணம் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், வண்டியை பார்த்து ஓட்டி பாருங்கள், வண்டியில் உட்காந்து பயணம் பண்ணி பாருங்கள். சரி, நன்றி, வணக்கம் எல்லாத்துக்கும்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.